ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல மிதுன ராசிக்கு கோச்சார சனி பயிற்சி 2025 என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கு சனி அஷ்டமஸ்தான அதிபதியாகவும் வருவாரு, பாக்கியஸ்தான அதிபதியாகவும் வருவாரு. இவர் கோச்சாரத்துல இப்போ மீனத்துல சஞ்சாரம் ஆயிருக்காரு. அதாவது மிதுன ராசிக்கு 10ல சஞ்சாரம் ஆயிருக்காரு சனி. இது கர்ம சனின்னு சொல்லுவாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு கர்ம சனி நடக்குது. பாக்கியஸ்தான அதிபதி சனி 10வது ஸ்தானத்துல சஞ்சாரம் ஆகிறது நல்ல விஷயம்தான். இந்த கர்மஸ்தானத்துல உள்ள சனி தன்னோட பார்வையால ராசிக்கு 12ஆம் இடம், ராசிக்கு 4ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடம், இந்த 3 இடத்த பார்ப்பாரு. இந்த கர்மசனி காலத்துல ஜாப்ல நல்ல குரோத் இருக்கும், பிஸ்னஸ் மேனுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும் பிஸ்னஸ்ல. அதே சமயம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகவே இருக்கும், செலவுகள் கட்டுப்படும். சனி ராசிக்கு 7வது இடத்தை பார்க்கறதுனால லைஃப் பார்ட்னர் கூட கான்ஃப்ளிக்ட்ஸ் அடிக்கடி ஏற்படலாம். அதனால வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா நிலம், வீடு, வாகனம், ஆபரணம் இதெல்லாம் வாங்குறதுக்கு இது சாதகமான காலகட்டம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இந்த கோச்சார சனி பயிற்சி பலன் எல்லாமே பொது பலன் தான். ஜனன ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி படி பலன் எல்லாம் மாறுபடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.